சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும் முத்திர பதிக்க வரும் குதிரை அழகு குதிரை. சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை. சுத்தியும் சனம் இருக்கும் முத்திர பதிக்க வரும் குதிரை அழகு குதிரை. அரசாளும் மீனாட்சிக்கு.
பேசாம இரு. இந்த வந்துருச்சு வந்துருச்சு. அக்கா கொடுக்க எடுக்கிறேன். ஹைட்ல வந்துருச்சு. இங்க போடு.
சாங்கு கெயின் என்ன? ஹலோ ஹலோ.
அடிவனுக்கு சாலையில ரெண்டு மரம், பட்டத்தரசி சாலையில ரெண்டு மரம், சருக்காரே பச்சை மரம், சாலையில ரெண்டு மரம், சாலையில ரெண்டு மரம், பட்டத்தரசி சாலையில ரெண்டு மரம், பச்சை மரம், அடிவனுக்கு சுருட்டோ புளிய மரம், அடிவனுக்கு சுருட்டோ புளிய மரம்,
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
சுருட்டோ புளிய மரம், சுருட்டோ புளிய மரம், உனக்கு வந்தடிக்கும் பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம், நீ பத்தடிக்கும் உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம், பத்தடிக்கும் உனக்கு
அருமையான மாடு. ஆஹா, ஏய் அண்ணா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓடு, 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 ஓடு. மாடு, மாடு, ஓடு. ஓடு, ஓடு. ஏ, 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 ஏ. ஏ, ஏ, ஏ,
மோசமான மாடியா அந்த மாடு.
மாடு சரியான மாடா சாமி.
ஐயோ, ஏற்கனவே.
அம்மா ஐயா தள்ளி உட்காந்துக்க.
ஐயோ ஐயோ ஐயோ, பெரிய ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ,
ஐயோ ஐயோ, ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு. பெரிய ஐயோ, ஓடி போயிரு.
மசக்காளி மாடு.
ஐயோ, மாடு சரியான மாடுடா. ரொம்ப மாடு கல்வாமாசியா கிடைக்கிறத மாடு.
நம்ம பிடிக்காத மாடா.
ஐயோ ஐயோ.
ஓ ஓ,
சரி, ஏய் ஏய் நண்பா,
பூரா படுத்துட்டாங்க.
நம்பா
இந்த பாத்தியா, இந்த மாட்டு 1000 பொற்காசுகள் கட்டியிருக்கின்றது. இந்த மாட்டை நம்ம தான் பிடிக்கணும். இருவரும் சேர்ந்து அந்த 1000 பொற்காசுகளை இந்த மாட்டை பிடிச்சு அடக்கி இந்த மாட்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து வந்துருவா.
ஏய், இந்த மாடு ஏற்கனவே 107 பேர்த்த குத்திருச்சு.
வெள்ளச்சந்திரா
மாட்டை பிடிக்க போற மூணு பேரும் காலை புடுறான்னு சொல்லு.
சரி, காலை பிடிக்கணும் சொன்னா பிடிக்கணும்.
புடிச்சு ஒடிச்சு வந்துடுற பாரு.
இன்னைக்கு பாருங்க.
ஏய், அவன் காலை புடுறான், நீ காலை புடிச்சிடுற.
இந்த
தலைய ஓடுறான்னா தலைய புடிச்சுடுற மாட்டை. சரியா?
மோசமான மாடு, பார்த்து போங்க.
மாடு பூட்டி வீரநடனானோ ஐயக்காரே சுப்ரநாதா.
பிடிச்சிட்டாயா காலை? எந்த மாட்டு காலை பிடிக்க சொன்ன?
ஏ ஐயா, மாட்டுக்காலை புடியாத அவ காலை பிடிச்சி கிளம்பிட்டா போடுது.
மாடு முதவே மசக்காளி மாடு.
ஆமா.
மாட்டு கொம்ப பிடிக்கணும். மாட்டு கொம்ப பிடி, கொம்ப பிடி, கொம்ப பிடி, கொம்ப பிடி, கொம்ப பிடி. ஆஹா, மாடு தள்ளுறாங்க. அடங்க ஒப்பம் தன்னானே மாடு கேடி. மாமா போய்
அந்த காலை மட்டும் உடச்சு விடு.
நாம் கால் போய் பண்ண. அருமை அருமை அருமை. மாடு அருமையான மாடியா.
சாராயம் குடிச்சு சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிச்சு சங்கால மனசு உண்டாகுது.
பிடியா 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 பிடியா.
வெள்ளச்சாமி மாட்டை பிடிச்சிருவாரா இன்னைக்கு?
ஏண்டா தங்கராசு, இவன் எப்படா விதை போட்டேன் முளைச்சிச்சு.
ஓய்,
விதை போட புதி மாசம் விதை போட்டா எப்படா முளைக்க போகுது?
என்ன நல்லா தானே போலையும்.
மாட்டப்புடி பரிசை வாங்கு, மாட்டப்புடி. 1000 பொன் வாங்கின மாடு, கார் வாங்கின மாடு. இந்த மாடு மோசமான மாடு.
ஒப்பனொலி மாடு நம்ம பாடு முட்டை வந்து உங்களை கொஞ்சம் வர்றான்.
மச மாடு.
வெள்ளச்சாமி, நீ சொல்ற அந்த மாடு கேக்குமா?
ஆமா தாத்தா, வரேங்க.
கள்ளழகரு கிளம்பிட்டாரு கல்யாணம் பார்க்க. நம்ம கள்ளழகரு கிளம்பிட்டாரு கல்யாணம் பார்க்க. பல்லாக்கு ஏறி மாமதுர நோக்கி, பல்லாக்கு ஏறி மாமதுர நோக்கி கிளம்புறாரு. பரமெல்லாம் வாராரு. மீனாட்சி கல்யாணம் நடத்தி வைக்க அழகர் வேணும். தங்கச்சி மீனாட்சி கல்யாணம் நடத்தி வைக்க அழகர் வேணும். கள்ளழகரு நம்ம கள்ளழகரு, கள்ளழகரு கிளம்பிட்டாரு.
கல்யாணம் பார்க்க நம்ம கள்ளழகரு கிளம்பிட்டாரு கல்யாணம் பார்க்க.
ஏன்னா இரு, சாமி உள்ளக்க போயிரும். அங்க உள்ளக்க போ.
ஆயிரம் பொன் சப்பரத்தில அழகரு ஆண்டாளு மாலை அணிஞ்சு பட்டாட உடுத்திருப்பாரு. தங்க குதிரை ஏறி அழகர் வரும் கண் கொள்ளா காட்சிய பாரு. வெள்ளம் கொழிக்கும் வைகையாறு மனுஷங்களா ஓடும் பாரு.